Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரெஷ்ஷான ரொம்பவுமே சாஃப்டான சாக்லேட் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த Black Forest கேக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே செய்யலாம். இனி கேக் வாங்குறதுக்கு நம்ம கடைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. வீட்லேயே நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சே செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டான இந்த கேக்கை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் சேர்த்திக்கலாம். இது சேர்த்தி நல்லா இப்போ பீட் பண்ணிக்கலாம். நம்ம மஞ்சள் கருவும் தேவை, ஆனால் இப்போதைக்கு இந்த ஒயிட் மட்டும் போட்டு நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது ஃப்ளஃபியாக வந்துடட்டும், அதுக்கப்புறமே நம்ம மஞ்சள் கருவை சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதோட கலர் நல்லா இப்படி நுர மாதிரி வருது பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமேலு இப்போது மஞ்சள் கருவை சேர்த்திக்கலாம். மஞ்சள் கரு சேர்த்துனதுக்கு அப்புறமேலு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தியாச்சு. இப்போ இதையும் நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாம். நல்லா ஹை ஸ்பீடு வைக்கணும்னு அவசியம் இல்லை, மீடியம்லேயே நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம குக்கிங் ஆயில் சேர்த்திக்கணும். ஃப்ளேவர் ஆயிலாக இருக்கக்கூடாது, சன்ஃப்ளவர் ஆயிலாக இருந்தால் ஓகே. இதையும் சேர்த்திட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பேட்டர் கூட சேர்த்து நம்ம பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், ஒரேடியாக சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. பீட்டர் இல்லைன்னா இந்த ப்ராசஸ் எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த பேட்டர் தனியாக இருக்கட்டும். இப்போது பவுடர் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம ஜலிச்சுக்கலாம். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் எடுத்துக்கோங்க. கோகோ பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்தாச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேல் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சுக்கலாம். இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், அதை வச்சும் நீங்கள் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இது எல்லாமே நல்லா ஜலிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமேலு இந்த பவுடரை நம்ம எக் பேட்டர் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும்.
இதுக்கும் நம்ம பீட்டரே யூஸ் பண்ணலாம். ஒரே சைடாக நீங்கள் சுற்றுங்க. பீட்டரை ஆப்போசிட் டைரக்ஷனில் சுற்றிடக்கூடாது. அதே மாதிரி பவுடரும் ஒரே டைமில் போட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வீடியோவில் காட்டின மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் பீட் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது ஷீட் மாதிரி விழுகணும். அப்போ நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இப்போது பே எந்த பாத்திரத்தில் நம்ம பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் உள்ள ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவு போட்டு டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேல அதுக்குள்ளே ஒரு பட்டர் ஷீட் வச்சுக்கோங்க. பட்டர் ஷீட் வச்சுட்டு இந்த பேட்டரை இதில் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி ஷீட் மாதிரியே விழுகுதுன்னு. இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் டேப் பண்ணி விட்டுக்கோங்க. ஏர் பபுள்ஸ் எல்லாம் போயிடும். இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. இப்போது பேக் பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் உள்ளே கொஞ்சம் சால்ட்டு போட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் இந்த பேட்டரை உள்ளே இறக்கி வச்சுட்டு இப்போது நம்ம மூடிட வேண்டியது தான். மூடியில் கேஸ் கட்டும் வெயிட்டும் இருக்கக்கூடாது. இப்போ இது இருபத்தஞ்சி டு முப்பது நிமிஷம் வரைக்கும் பேக் ஆகும். இப்போ நம்ம விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணலாம். விப்பிங் பவுடர் ஒரு ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கிறேன். அதுக்கு ஒரு நூறு எம்எல் ஜில்லுன்னு பால் சேர்க்கணும். ரெண்டுமே நல்லா சில்லுன்னு இருக்கணும். ரெண்டுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா விப் பண்ணிக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சு விப் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். நல்லா விப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஹை ஸ்பீடில் வச்சே பீட் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு எப்படி பார்க்கணுன்னா, இது இப்படி நம்ம கவுத்தும் போது கீழே விழுகக்கூடாது. அவ்வளோதான். இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ கேக் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு குச்சியை சென்டரில் விடுங்க. இந்த மாதிரி வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் வச்சு இந்த மாதிரி எடுங்க. எடுக்கும்போது அதில் மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா நமக்கு கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். திரும்பவும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு எடுக்கும்போது நமக்கு ஒட்டாமல் வருது. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேலு நம்ம அன்மோல்டு பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும், இல்லாட்டி வராது. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நம்ம மேலே இருக்கிற லேயரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த லேயரை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து ஒரு லேயர் கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி மேலே ஒரு கை வச்சுட்டு கட் பண்ணுங்கள். அப்போ ஈக்குவலாக கட் பண்ண வரும். இல்லைன்னா அதுக்கான நைஃப் வச்சு கூட நீங்கள் கட் பண்ணலாம். நான் நம்மக்கிட்டே இருக்கிற பொருட்களை வச்சு தான் நான் இதை செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், அடுத்த லேயரும் சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மேலே நம்ம சுகர் சிரப் ஆட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம மேலே வச்சு க்ரீமை நம்ம அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ ஹாஃப் கேஜி கேக் நம்ம செய்கிறோம். அப்போ வந்து அந்த ஃபிஃப்டி கிராம் நமக்கு க்ரீம், விப்பிங் க்ரீம் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே இன்னொரு லேயரை வச்சுட்டு இது மேலேயும் சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சுகர் சிரப் அப்ளை பண்ணிக்கோங்க. இது மேலேயும் க்ரீம் வச்சுக்கலாம். நீங்கள் விப்பிங் க்ரீம் செய்யும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா அதுலேயும் வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற க்ரீமை நம்ம பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு நமக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ நம்ம செஞ்சுக்கலாம். மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு செர்ரியும் சாக்லேட் பவுடரும் நான் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது வரப்போகிற கிறிஸ்மஸ்க்கு இந்த மாதிரி ஒரு கேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.